Welcome to super Kudumbam vlog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா பன்னீர் கிரேவி தான் பார்க்க போகிறோம். பன்னீர் நாங்கள் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். வாங்க என்னென்னலாம் போடலாம்னு சொல்லி பார்க்கலாம். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். 2 வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதை வந்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சி வச்சாச்சு. வாங்க செய்யலாம். ஃபஸ்ட்டு கடாய் வச்சுருக்கோம். நல்லா கடாய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ வந்து 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து தாளிக்கிறதுக்கோசம் பட்டை, லவங்கு, சோம்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கணும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து 3 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து பன்னீரை போட்டுக்கலாம். அதுக்குள்ள பன்னீரை போட்டோடனே ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தோன்னா கிரேவி வந்து ரெடி ஆயிடும். இந்த பன்னீர் கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட இன்ஸ்டாகிராம்லேயும் எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Bye guys.